நம்ம இப்ப பாக்குறது எல்லாமே பாத்தீங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ். இது வெறும் 1 கிராமுங்களா?
1 கிராம் தான் மேடம். 1 கிராம்லேருந்து செயின் ஸ்டார்டிங்கில் இருக்குது. இதுக்கு எடுத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது. 600 ரூபாயிலேருந்து மூக்குத்தி ஸ்டார்ட் ஆகுதுங்க மேடம். நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பொறுமையாக உட்காந்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
மினிமம் 1 கிராம்ல இருந்தே உங்களுக்கு இயரிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல்பபெட்டிக்ஸ் வேணாலும் இருக்கு, இல்ல வந்து நீங்க காடோட ஐடல் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு மினிமம் கிராம்ல இருந்தே வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கிராம்ல இருந்தே உங்களுக்கு பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. 300 மில்லியில இருந்தே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேபி ரிங்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க.
இது நீங்கள் பார்க்குறது எல்லாமே 916 ஹால்மார்க் ஐட்டம்.
8 கிராம் தான்.
ஆன்டிக் மாடலில் வந்து 8 கிராம்லேருந்து இருக்குது. இருந்தாலுமே 916 ஹால்மார்க் தான். அதுக்கு ஒரு 10% மட்டும் கொடுத்தா போதும். வேறு எந்த ஒரு மறைமுக கட்டணமும் கிடையாது. சர்வீஸ் சார்ஜ் அந்த சார்ஜ் எதுவுமே இல்லை. இது எல்லாமே இப்போ பார்க்குறது இங்கே எல்லாமே 3 பவுன்.
பாருங்க,
இந்த ஆரம் எல்லாமே 3 பவுன் தான்.
அந்த முகப்பு எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும்.
எப்படி டிசைன் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
1000 ரூபாய்க்கே வாங்கலாம்.
1000 ரூபாயிலேருந்து வாங்கிக்கலாம்.
Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்ட் ஜுவல்லரிஸ் தான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விற்கிற விலைக்கு எல்லாத்தினாலையும் தங்கம் வாங்குறது வந்து ஒரு பெரிய போராட்டமாவே இருக்குங்க. ஸோ ஏன்னா நாளுக்கு நாள் தங்கம் ஏறிட்டே இருக்கு. பட் நம்ம இப்போ பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ் நிறைய பார்க்குறோம். அது மட்டும் இல்லாம மார்க்கெட்ல நீங்க கம்பேர் பண்ணும்போது ஸோ இங்க வந்து நம்ம மரியம் கோல்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு வேஸ்டேஜ்ல இருந்து ரொம்ப கம்மியா பண்ணி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்காகவே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக. ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ அக்ஷய திருதி வரனால நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் ஆயிருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
Welcome. நல்லா இருக்கு மேடம்.
சார் இப்போ அக்ஷய திருதிக்கு என்ன ஸ்பெஷல்?
மேடம் இப்போ தங்க விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல் கொடுக்குறதுனே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா விலை அவ்வளோ ஜாஸ்தியாகி போயிட்டுருக்கு. அதனால மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் 500 ரூபாய்க்கு மூக்குத்தி கொடுத்துருந்தோம்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் 100 ரூபா தான் ஜாஸ்தி.
ம்
600 ரூபாயிலேருந்து மூக்குத்தி ஸ்டார்ட் ஆகுதுங்க மேடம்.
600 ரூபாயில இருந்தே.
ஆமாம், வெறும் மூக்குத்தி, சின்ன மூக்குத்தி எடுத்திங்கன்னா 600 ரூபா தான்.
ஓகேங்க.
எல்லோரும் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் அதை கொடுத்துருக்கோம். இல்லாட்டிலாம் இதோட ஒரு பீஸில் 1000 ரூபாய்க்கு மேலே நாங்கள் விற்றாகணும்.
ம் ஓகே
கஸ்டமர்ஸ் சர்டிஃபிகேட்டுக்காக வெறும் 600 ரூபாயிலேருந்து கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்க. ஸோ இப்போ வந்து இந்த சேதாரம் செய்கூலியில் எப்படி பண்ணுறீங்க?
மேடம் ஆர்டினரி எடுத்துட்டிங்கன்னா எதுவுமே கிடையாது மேடம். செய்கூலி சேதாரம் வேறு எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது.
ம் ம்
உங்களுக்கு 916க்கு மட்டும் வெறும் 10% வேஸ்டேஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
ம்
வேறு எந்த மறைமுக கட்டணமும் எனக்கு கிடையாது.
ஓகேங்க ஓகேங்க
நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நீங்கள் பொறுமையாக உட்காந்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் பொறுமையாக உட்காந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். திருப்தியாக தான் போவீங்க. இங்கே வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தான் போயிருக்காங்க.
ஓகே
கஸ்டமராக வந்து ஃப்ரெண்ட்லியாக போயிருக்கிறாங்க.
ஓகேங்க. ஸோ இங்கே பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சார் இப்போ ஆன்லைனில் வாங்கலாமா?
இல்லை மேடம், ஆன்லைன் மட்டும் இன்னும் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணல.
ம்
கூடிய சீக்கிரத்தில் அதுவும் ரெடி பண்ணிடுவோம் மேடம்.
ஓகே. ஏன்னா வெளியூர் கஸ்டமர் எல்லாம் கேட்குறாங்க இல்லையா?
நிறைய கால்ஸ் வருது, நிறைய கால்ஸ் வருது, கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஓகே
அது கூடிய சீக்கிரத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இதில் மினிமம் 1 கிராம்ல இருந்தே உங்களுக்கு இயரிங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. இந்த ஹேங்கிங்ஸ் எல்லாம் பாருங்க, உங்களுக்கு ட்ரிபிள் லேயர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு கஸ்டமைஸ் வேணும்னாலும் தாராளமாக பண்ணி கொடுப்பாங்க. நம்ம மரியம் கோல்ட்ல பார்த்தீங்கன்னா சிம்காஸ் எல்லாமே உங்களுக்கு 1 கிராம்ல இருந்தே கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. இப்போ எவ்வளோ கிராம் என்ன பார்வையா நீங்க கேட்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஆர்டினரிக்கு சேதாரம் கிடையாது, செய்கூலியும் கிடையாது. 916 மட்டும் உங்களுக்கு வேஸ்டேஜ் இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் யூனிக்கா இருக்கும். ஸோ இது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நல்ல ஒரு பெரிய சைஸ்ல நல்லா கிராண்டா இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலும் பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 3 கிராம் 4 கிராம் அந்த மாதிரி வெயிட்ல வரும். இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எனாமலோட எல்லாம் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய சைஸ்ல ஹேங்கிங்ஸோட வேணும் அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. இந்த மாடல் எல்லாம் பாருங்க, இதுவும் செம சூப்பரா இருக்குங்க. ஸோ இது வந்து நல்லா பெருசா பார்வையா கொடுத்துருக்காங்க. எது பிடிச்சிருக்கோ சரி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ எங்க இருந்தாலும் நீங்க டைரக்டா வாங்க, வந்து எவ்வளவு வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப அக்ஷய திருதிக்காக உங்களுக்கு நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பாக்குறது எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டாலர் கலெக்ஷன் தான். ஸோ டாலர்லயே பாருங்க எவ்வளவு டிசைன்ஸ் இருக்கு அப்படின்னு. ஆல்பபெட்டிக்ஸ் வேணாலும் இருக்கு, இல்ல வந்து நீங்க காடோட ஐடல் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, இப்ப முருகர், விநாயகர், ஸோ அது மட்டும் இல்லாம ஃபிஷ், ஸோ ஏசு சிம்பிள், அந்த மாதிரி நிறைய டாலர் வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸோட பிரேஸ்லெட் கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு மினிமம் கிராம்ல இருந்தே வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 1 கிராம்ல இருந்தே உங்களுக்கு பிரேஸ்லெட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த வாட்ச் மாடல்ல வேணும் அப்படின்னா கூட கிட்ஸ்க்கு இந்த கிஃப்டிங்க்கு நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பிறந்த குழந்தைங்க அந்த மாதிரி எடுக்கிறீங்க, ஒரு மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் எடுக்கணும் அப்படின்னா கூட நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம ரிங் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா பேபி ரிங் வந்து உங்களுக்கு 300 மில்லியில இருந்தே வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேபி ரிங்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய இருக்குங்க. ஸோ இதுலயும் உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். டேரக்டா வாங்க, ஷாப்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது எல்லாமே சாம்பிள்ஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கான ரிங் நல்லா பெருசு பெருசா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் லைட் வெயிட்ல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா லைட் வெயிட்லயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஸோ இப்போ 1 கிராம்ல வேணும், 2 கிராம்ல வேணும் அப்படின்னா கூட நிறைய வச்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா இருக்கும். இப்போ நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஏன்னா நம்ம வீடியோல ஃபுல் கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியாது, சாம்பிள்ஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். ஸோ இதுலயுமே உங்களுக்கு ஏதாவது டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட நீங்க எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டீங்கன்னா வரும்போது இந்த டிசைன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே லேடிஸ் தான், லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, கிட்ஸுக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ரிங் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்தது நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா பேங்கிள் கலெக்ஷன் தான். ஸோ இப்போ பேங்கிள் எடுக்கிறோம் அப்படின்னா மினிமம் எவ்வளோ கிராம்ல இருந்து எடுக்கலாங்க?
மேடம் பெரியவங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜோடி 1.5 பவுன்லேருந்து இருக்குது மேடம்.
ஓகேங்க.
இது நீங்கள் பார்க்குறது எல்லாமே 916 ஹால்மார்க் ஐட்டம்.
ஓகே.
இதுக்கும் நீங்கள் 10% கொடுத்தா போதும், வேறு எதுவுமே வேண்டியதில்லை.
ம். ஓகேங்க.
இதெல்லாம் ஜோடி 1.5 பவுன் மேடம். நீங்கள் பார்க்குறது ஜோடி 1.5 பவுன்லேருந்து ஸ்டார்டிங் நம்ம
இதில் ஜோடி 1.5 பவுன் தான். ஓகே. இதெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்குங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும், ரெகுலர் வேர்க்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாடல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நல்லா கிராண்டாக நகாசு டைப்பில் வேணும், ஆன்டிக்கில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் வச்சுருக்காங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மல் கோல்டுக்கு சேதாரம் கிடையாது, செய்கூலி கிடையாது. 916 மட்டும் 10% வேஸ்டேஜ் கொடுத்தா போதும் இல்லைங்களா?
போதும்.
ஓகே
அதே மாதிரி கஸ்டமைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் எந்த மாதிரி டிசைன் கொண்டு வந்தாலும் அதே மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ கஸ்டமைஸ் வேணும் அப்படின்னா கூட பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நம்ம மரியம் கோல்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு புதுசாக இந்த அக்ஷய திருதிக்காக அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு டிசைன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காகவும் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இதெல்லாம் பாருங்கள், மாடல்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. எந்த பேங்கிள் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்லஸ் ஹாரம் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் இப்போ வந்த கலெக்ஷனுங்களா
ஆமாம் மேடம், இது இப்போ நியூவாக வந்திருக்கு Antique model.
இது? Okay, இது எவ்வளோ கிராம் வரும்?
அது 8 கிராம் தான் மேடம்.
8 கிராம் தான்.
ஆன்டிக் மாடலில் வந்து 8 கிராம்லேருந்து இருக்குது
ஓகேங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. இதுல நிறைய மாடல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதில் பாருங்க, உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு. இதுக்கெல்லாம் எவ்வளோ பர்சன்ட் வேஸ்டேஜ் கொடுக்குறீங்க?
மேடம். நீங்கள் எது எடுத்தாலுமே 916 ஹால்மார்க் தான்.
ம்
அதுக்கு வெறும் 10% மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகேங்க.
வேறு எக்ஸ்ட்ரா எந்த சார்ஜுமே கிடையாது. ஏன்னா இப்போ விற்கிற விலைவாசிக்கு பார்த்தீங்கன்னா மக்கள் நகை வாங்குறதே ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்?
இதில் வேறு எக்ஸ்ட்ரா வந்து சேதாரம் சைக்கிள் இதெல்லாம் கொடுத்தது ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
ம்
அதனால வெறும் சேதாரம் மட்டும் கொடுத்துட்ருக்கோம். வெறும் 10% தான்.
ஓகேங்க.
ஆமாம், வேறு எந்த ஒரு மறைமுக கட்டணமும் கிடையாது. சர்வீஸ் சார்ஜ் அந்த சார்ஜ் எதுவுமே இல்லை.
ஆ சில பக்கம் 916 பர் கிராமுக்கு 300 200 எக்ஸ்ட்ரா.
100% அது கிடையாது. நீங்கள் வெறும் 10% மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஓகே ஓகேங்க.
ஹால்மார்க் ஐட்டம் எது வேணால் எடுத்துக்கலாம்.
ஸோ இதெல்லாம் பாருங்க, ஹாரம் கலெக்ஷன். ஹாரம் மினிமம் எவ்வளோ பவுண்ட்லேருந்து கொடுக்குறீங்க?
2.5 பவுன்லேருந்து ஸ்டார்டிங் மேடம் ஆரம் எல்லாமே.
2.5 பவுனு. ஸோ இந்த மாடல் பாருங்க.
ஆமாம், 2.5 பவுன்லேருந்து. இது எல்லாமே இப்போ பார்க்குறது நீங்கள் எல்லாமே 3 பவுனு.
ஓகே, எல்லாமே 3 தானா?
இது இந்த ஆரம் எல்லாமே 3 பவுன் தான்.
ஓகே, பட் ஆனால் ஒரு 5 பவுன் 6 பவுன் மாதிரி லுக் இருக்கு.
ஆமாம் ஆமாம், லுக் இருக்குது.
ஸோ இது பாருங்க.
இப்போ வர்றது எல்லாமே அப்படி தான் வருதுங்க
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டாலர் ரொம்ப அழகா இருக்கு. ஆக்சுவலாக லக்ஷ்மியில கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நம்ம மரியம் கோல்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற பக்கம் மார்க்கெட் ப்ரைஸை கம்பேர் பண்ணும்போதும் சரி, உங்களுக்கு வேஸ்டேஜ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். முக்கியமாக கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் நீங்கள் இங்கே தான் கண்டினியூ பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செயின் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். மினிமம் எவ்வளோ கிராம்லேருந்து கொடுக்குறீங்க?
மேடம். 1 கிராம்லேருந்து செயின் ரெடியாக இருக்குது மேடம்.
வெறும் 1 கிராம்.
வெறும் 1 கிராம்லேருந்து செயின் தான். இது பார்த்தீங்கன்னா 1 கிராம் கட்டுங்க.
இது வெறும் 1 கிராமுங்களா?
1 கிராம் தான் மேடம். 1 கிராம்லேருந்து செயின் ஸ்டார்டிங்கில் இருக்கு நம்மகிட்ட.
ஓ சூப்பருங்க.
இன்றைக்கி தாங்க விற்கிற விலைவாசிக்கு வந்து செயின் எல்லாம் போடவே முடியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால 1 கிராம்லேருந்து நம்மகிட்ட செயின் ஸ்டார்டிங் இருக்குது.
இந்த மாதிரி எடுத்தா 2 கிராம் தான்.
அது 2 கிராம் மேடம். டாலரோட எடுத்தீங்கன்னா 2 கிராம் தான்.
ஓகே.
இது எல்லாமே ஆர்டினரி தான்.
ஆ
இது வந்து ரஃப் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெய்லி யூஸ்க்கு ஆர்டினரி பெஸ்ட்டு.
ம்
இதுக்கு எடுத்தீங்கன்னா செய்கூலி சேதாரம் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
ஆமாம், அப்படி இருக்கிற ரேட்டு இருக்கிற வெயிட்டு நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம்.
ஓகே, வாங்கிக்கலாம். ஓகே. ஸோ இது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இன்னும் வந்து ஹெவியாக வேணும் அப்படின்னா ஸோ உங்களுக்கு இந்த மாடல் எல்லாம் இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா முறுக்கு செயின் எல்லாம் இருக்குது. டிசைன்ஸ் நிறைய இருக்கு இல்லைங்களா?
டிசைன் நிறைய கலெக்ஷன். இது எல்லாமே 2 கிராம் தான். நீங்கள் பார்க்குறது எல்லாமே 2 கிராம் தான்.
2 கிராம் தான்.
2, 3, 4, 5 உங்களுக்கு 5 பவுன் வரைக்கும் செயின் ரெடியாக நம்மகிட்ட இருக்குங்க
ம் இருக்கு. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் கிடையாதுங்க. பட் டேரக்டா மட்டும்தான் நீங்க விசிட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். நிறைய கலெக்ஷன் செயின்லயே வச்சிருக்காங்க. இதெல்லாம் பாருங்க, நார்மல் செயின் மட்டும் கிடையாது, முகப்பு செயின்ல நிறைய டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. ஸோ இந்த செயின் எல்லாம் பாருங்க. ஸோ இந்த முகப்பு எல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கும். இப்போ முகப்பு செயின் வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ பவுண்ட்ல இருந்து வாங்கலாம்?
நம்ம 1.5 பவுன்லேருந்து முகப் செயின் இருக்குது மேடம் நம்மகிட்ட.
வெறும் 1.5 பவுண்ட்ல இருந்து இருக்கு.
1.5 பவுன்லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது.
ஓகேங்க.
அதுவும் 916 எடுத்தீங்கன்னா வெறும் வேஸ்டேஜ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், வேறு எதுவுமே வேண்டியதில்லை.
ஆ ஓகே.
ஸோ இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ இப்போ கஸ்டமைஸ் கேட்பாங்க, ஏன்னா நிறைய இப்போ இன்ஸ்டால சோஷியல் மீடியால எல்லாம் டிசைன்ஸ் வருது இல்லைங்களா? அப்போ கஸ்டமைஸ் கேட்டாங்கன்னா பண்ணி கொடுப்பீங்களா?
தாராளமாக பண்ணி கொடுக்கலாம் மேடம். அவங்க எப்படி டிசைன் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி வந்துடும் உங்களுக்கு.
பண்ணி கொடுக்கலாம். ஓகே.
சேம் வேஸ்டேஜ் தான், அதுக்கு எக்ஸ்ட்ரா எதுவுமே கிடையாது.
ம்.
நம்ம என்ன சொல்கிறோமோ அது மட்டும் தான் நாங்கள் பண்ணி தருவோம்.
ஓகே, இது பாருங்க, இந்த மாதிரி பால் டிசைன் வேணாலும் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம இன்னும் உங்களுக்கு வேற கலெக்ஷன் வேணும் அப்படின்னா கூட எடுத்துக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு.
தாராளமாக எடுத்துக்கலாம்.
இப்போ முகப்பு செயின் 1.5 பவுண்ட்ல இருந்தே கொடுக்குறீங்க.
ஸ்டார்டிங்
நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் பார்க்கலாங்க?
மேடம் சில்வர் ஐட்டம் பார்க்கலாம் மேடம்.
சில்வர். ஓகே,
சில்வர் ஐட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் பர்பஸ்க்காக சின்னது 1000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இருக்குது.
குங்குமச்சிமல்.
குங்குமச்சிமிழ் பார்த்தீங்கன்னா அது 1000 தான்.
ஓகே, இதுலயே பாருங்க, உங்களுக்கு குட்டி குட்டி விளக்கு முதல் கொண்டு வச்சிருக்காங்க. இது பேருங்களா செட்டா?
ஆமாம், அது பேர் மேடம்.
ஓகே, ஸோ இதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும்னா பெரிய சைஸும் இருக்கு. ஸோ இப்போ பிறந்த குழந்தைக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டுறதுக்கு வெள்ளி கிண்ணம் வாங்குவோம் இல்லைங்களா, அதுவும் இருக்கு. இல்லை நீங்கள் சாமி ஐடல்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் வச்சிருக்காங்க. செம்பு இருக்கு, டம்ளர். இப்போ வெள்ளியில என்னென்ன பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாமே நீங்கள் இங்கே வாங்கிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சாமி முகம் கூட வச்சிருக்காங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கான பேங்கிள்ஸ் இருக்கு. இதெல்லாம் எவ்வளோ கிராம்ல இருந்து இருக்குங்க?
மேடம் இதெல்லாம் கம்மி தான் மேடம். 10 கிராம் தான் வரும். 1000 ரேஞ்சுக்குள்ளே தான் வரும் மேடம்.
ஆ, ஓ, 1000 ரூபாய்க்கே வாங்கலாம்.
1000 ரூபாயிலேருந்து வாங்கிக்கலாம்.
ஓகேங்க. ஸோ இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் தான். செயின் எல்லாம் என்ன ரேட்டு வருங்க?
பெரியவங்களுக்கு எடுத்தீங்கன்னா ஒரு 1500 ரேஞ்சில் வரும்.
ஓகேங்க.
குழந்தைங்களுக்கு எடுத்தீங்கன்னா 1000லேருந்து.
ஓகே, ஸோ கிட்ஸ் chain இருக்கு.
இதெல்லாம் gents chain,
ஓகேங்க, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, கிட்ஸ்க்குன்னு எல்லாத்துக்கும் வச்சிருக்காங்க. இது என்னதுங்க?
bracelet madam, gents bracelet, baby பிரேஸ்லெட்லேருந்து gents bracelet எல்லாமே வச்சுருக்கோம்.
bracelet. Okay ஓகே.
இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரு சாம்பிள் தான்.
ம்.
நீங்கள் எடுக்க வரும்போது நாங்கள் நிறைய கலெக்ஷன்.
ஓகே, ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ஸ்க்கான கடா, உங்களுக்கு காப்பு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாடலில் வச்சுருக்காங்க. அதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டேரெக்டாக வாங்க, வந்து பாருங்க. எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சுருக்காங்க. இப்போ வெள்ளியிலே என்னென்ன தேவையோ எல்லாமே, பெரிய குத்து விளக்குலேருந்து சின்ன குத்து விளக்கு வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு இப்போ அக்ஷய திருதிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணியிருக்காங்க. சார், இப்போ ஆன்லைன் கிடையாது, நம்ம டேரெக்டாக மட்டும்தான் வரணும் இல்லையா?
ஆமாம் மேடம், நம்ம டைரெக்டாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஓகே, ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்பீங்க ஆன்லைன் இருக்கா இருக்கா இருக்கான்னு. அதனால தான் திரும்பி நான் சொல்றேன்.
ஸ்டார்ட் பண்ணிடுவோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ம் ம்.
ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்குண்டான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு.
ஓகே,
கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி வந்த கஸ்டமர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக தான் போனாங்க. அதுதான் வேணும். பொருள் வாங்குறது முக்கியம் இல்லை, ஹாப்பியாக சந்தோஷமாக போகணும். நம்ம வந்து இந்த ஒன்னோட போயிடக்கூடாது. நெக்ஸ்ட்டு நம்ம சொந்த பந்தம் எல்லாமே தொடரணும். அதுதான் நம்ம மரியம் கோல்டோட எண்ணமே அதுதான். கண்டிப்பாக வாங்க, விசிட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா வந்து நீங்க ஒன்ஸ் வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெகுலரா நீங்க வருவீங்க. ஏன்னா நானும் அப்படிதான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.